அட ஆமாங்க, அன்னைக்கு ஒரு நாள் திருச்சி வரைக்கும் போயிருந்தேன் ஒரிஜினல் காளான் சாப்பிடலான்னு. இந்த கடையில ஒரிஜினல் காளானை வெட்டியே காளான் ஃப்ரை போடுறாங்களா. இந்த கடையில காளான் மாசுன்னு ஒன்று இருக்கு, அதான் ஸ்பெஷல். ஒரிஜினல் காளானை எடுத்து அதை நைஸா சின்ன சின்னதா வெட்டிக்கிறாங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமா ஒரு எண்ணெய் சட்டியில கருவேப்பிலை, வெட்டி வச்ச வெங்காயம், வெட்டி வச்ச காளான்லாம் போட்டு அதுக்கு மேல பெப்பர் நிறைய தூவிட்டு இவங்க ஸ்பெஷலா காளானுக்கு ஒரு குருமா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதை எடுத்து நிறைய ஊத்தி மிளகாத்தூளை இஷ்டத்துக்கு போட்டு அதை கொதிக்க விட்டுறாங்க. அது கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கு அப்புறமா அதை போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கிட்டே இருந்தா சுவையான காளான் ரெடி. அதுக்கு மேல எக்ஸ்ட்ரா குருமாயும் ஊத்தி இந்த கார்ன் சிப்ஸ் இருக்கும்ல அதையும் மேல போட்டு ஃபைனலா இந்த டிஷ்ஷோட ஸ்பெஷாலிட்டி என்ன, அதுக்கு மேல நெய் ஊத்தணும்ல, இஷ்டத்துக்கு நெய்யை ஊத்தி அந்த காளானை அப்படி ஒரு பெரட்டு இப்படி ஒரு பெரட்டு, அவ்வளவுதான் பிளேட்டுக்கு வர ரெடி ஆயிடுச்சு. இந்த டிஷ்ஷுக்கு அண்ணன் வச்சிருக்க பேரு காளானு மாசம். சுட சுட இந்த காளானு மாசம் பாக்குறப்ப நாக்குல எச்சு ஊறுது. அதுக்கு மேல வெங்காயம் கொத்தமல்லாம் போட்டு பக்கம் நம்ம கையில கொடுத்தாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தா எப்பா ஒரிஜினல் காளான் டேஸ்ட் நல்லா இருக்குப்பா. உங்க ஊரெல்லாம் ஒரிஜினல் காளான் போட்டு காளான் செய்யறாங்களா அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி விடுங்க. இதோட ரேட்டு அறுபது ரூபா. அறுபது ரூபாய்க்கு இது ஒர்த்தா அப்படிங்கறதையும் சொல்லுங்க.